தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மிளகாய் பொடி பயன்படுத்தாதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சமையலுக்கு பாக்கெட் மிளகாய் பொடி பயன்படுத்தாதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். முன்பெல்லாம் சமையலுக்கு நம்ம மசாலா பொடி தயாரிக்கும் போது பார்த்தோம்னா மல்லி வாங்கிட்டு போவோம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ மல்லி வாங்கி ரைஸ் மில்லில் கொடுத்து மல்லி பொடி அரைச்சி வச்சுக்கிடுவோம். மஞ்சள் வாங்கிட்டு போய் மஞ்சள் பொடி அரைச்சி வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து மிளகா வத்தல் காய போட்டு ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்கி மிளகா பொடி அரைச்சி வச்சுக்கிடுவோம். ஆனால் இது நவீன உலகம். நம்ம வந்து அப்படியே காய்கறி நறுக்கிற கூட சோம்பேறி படுறோம். கடையில் வந்து முத நாள் சாயந்தரம் காய்கறி நறுக்கி பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்படியே வாங்கிட்டு போய் க கத்திரிக்காய் வெட்டி வச்ச பாக்கெட்டு, வெண்டைக்காய் வெட்டி வைக்க வெட்டி வச்ச பாக்கெட்டு, முட்டைக்கோஸ் வெட்டி வச்ச பாக்கெட்டை வாங்கி அப்படியே போட்டு பொரியல் செஞ்சு சாப்பிட்றோம். அந்த மாதிரி நிலமை மாறி போச்சு. இப்போ அதே மாதிரி தான் மசாலா ரைஸ் மில்லுக்கு வாங்கி மிளகா வத்தல் வாங்கி நம்ம காய போட்டு ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய் அரைச்சி அதை ஆற போட்டு பாக்கெட்டில் போடுறதுக்கு சோம்பேறி பட்டுட்டு கடையில் போய் மிளகா பொடி வாங்கி நம்ம குழம்பு வைக்கிறோம். தயவு செஞ்சு மிளகா பொடி வைக்காதீங்க. ஏன்னா நிறைய புகார் வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மிளகா பொடியில் செங்கல் பொடியும் கலக்கிறாங்க அப்படின்னு ஒரு புகார் ரொம்ப நாளாக இருக்குது. ஆக மிளகா பொடி வெறும் மிளகா பத்தலை மட்டும் தயாரித்து மிளகா பொடி தயாரித்தா பரவாயில்ல, ஆனால் செங்கல் பொடியும் கலக்கிறாங்க அப்படின்னு புகார் வருது. அந்த செங்கல் பொடி கலந்த க உண்மையிலேயே கலக்கப்பட்டால் அது உடலுக்கு ஆபத்து, தீங்கு விளைவிக்கக்கூடியது, குடலுக்கு ஆபத்து, புற்றுநோய் அபாயங்கள்லாம் ஏற்படக்கூடும். ஆகவே மிளகாய் பொடி தயவு செஞ்சு கடையில் வாங்கி பயன்படுத்தாதீங்க. நீங்கள் குழம்புக்கு மிளகா பொடி வேணும்னா மிளகா வத்தல் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி காய போட்டு ரைஸ் மில்லில் அரைச்சி ஆற போட்டு பா டப்பாவில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுதான் சிறந்தது. ஏன்னா சமீப காலமாக புகார் வர ஆரம்பிச்சிருக்கு, அதாவது மிளகா பொடியில் செங்கல் பொடி கலக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆகவே உங்களுடைய உடல் நலன் ஆரோக்கியத்துக்காக சொல்கிறோம், கடையில் பாக்கெட் மிளகா பொடி வாங்குவதை தவிர்த்து விட்டு ப மிளகா வத்தல் வாங்கி காய போட்டு ரைஸ் மில்லில் அரைச்சி ஆற போட்டு டப்பாவில் போட்டு அப்புறம் குழம்புக்கு பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.